ஈரோடு மாவட்டம் தாளவாடி அருகே தலமலை வனப்பகுதியில் சாலையோரம் இளைப்பாறிய இரண்டு புலிகளை வாகன ஓட்டிகள் வீடியோ எடுத்துள்ளனர். சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட தாளவாடி, ஆசனூர், தலமலை, ஜுரஹள்ளி உள்ளிட்ட வனச்சரகங்களில் புலி, சிறுத்தை, யானை, கரடி உள்ளிட்ட வனவிலங்குகள் அதிகமாக வசிக்கின்றன. இந்த நிலையில் தலமலை வனச்சரகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதியில் சாலையோரம் இரண்டு புலிகள் படுத்திருந்தது. இந்த காட்சியை கண்ட வாகன ஓட்டிகள் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் இரண்டு புலிகள் இளைப்பாறிய காட்சியை வீடியோ எடுத்தனர். புலிகளின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதால் வனப்பகுதியில் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையாக பயணிக்க வேண்டும் என்று தலமலை வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் முருகானந்தம்.